வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரவ பழனிசாமி. நம்ம வந்து civil service exam two thousand twenty ஃபோரோட சீரீஸ் பார்த்துக்கிட்டே இருக்கையில IAS cadre allotment வந்துருச்சு. Indian Administrative Service cadre allotment. இதுல தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க யார் யாருக்கு தமிழ்நாடு கிடைக்குது, அதெல்லாம் ஹோம் cadre. அது தவிர தமிழ்நாட்டிலிருந்து வேற மாநிலத்திலிருந்து யார் யாரு தமிழகத்திற்கு வரப்போறாங்க, சரிங்களா? இந்த விஷயத்த நம்ம ஒரு வருஷம் போட்டுட்டு இருக்கோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்வு முடிஞ்சு இருபத்தி அஞ்சுல ரிசல்ட் வந்து இப்ப இவர்கள் எல்லாருமே வந்து லபாஸ்னால ட்ரைனிங்ல இருக்கிறாங்க, சரியா? சோ இந்த cadre யார் யாருக்கு எந்த மாநிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது என்பதை பத்தி ஒரு தீவிரமாக ஒரு டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். வாங்க போகலாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், இந்த மாதிரி யா என்ன மாதிரி ஃபைனல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் நம்ம ஒரு வீடியோ போட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஸ் பண்ணவங்க யார் யாருக்கு என்னென்ன போஸ்ட்டு, அதாவது எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ வேகன்சி வருது, எவ்வளோ Insider Outsider அப்படிங்கிறது பேசணும், சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் டோட்டல் வேகன்சி, அப்புறம் அன் இடபிள்யூஎஸ் சேர்த்து, okay, then O B C, S C, S T, இதில் டோட்டல் வேகன்சி, இது எவ்வளோ Insider, இது எவ்வளோ Outsider, அதே மாதிரி எல்லாத்துலேயும் இருக்கும். Total insider outsider, total insider outside, total insider outsider. இது உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ரீகால் பண்ணுறதுக்காக, என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி பார்க்கறதுக்காக. Okay fine. இப்போ இதுல தமிழகத்திற்கு எத்தனை பேர் நம்ம கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். தமிழகத்துல பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு தமிழகம், தமிழ்நாடு, மொத்தம் பதினோரு வேகன்சி, மொத்தம் பதினோரு வேகன்சி. அதுல நாலு Insider, ஏழு Outsider. நல்லா பார்த்துக்குங்க, நாலு Insider, ஏழு Outsider. இதுல எட்டு ஜெனரல் கேட்டகரி, எட்டு ஜெனரல் கேட்டகரி, அதுல நாலு Insider, நாலு Outsider, எட்டும் போச்சு. அதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பதினொன்னுல எட்டு ஜெனரல் போயிடுச்சா, அதுக்கப்புறம் ஓபிசி, ஒரே ஓபிசி அதுவும் Outsider, ஒரே ஒரு எஸ்சி அதுவும் Outsider, ஒரே ஒரு எஸ்டி அதுவும் Outsider. நல்லா பார்த்துக்கோங்க. இதுதாங்க நம்மளுடைய டிஸ்ட்ரிபியூஷன் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கிட்டீங்கன்னா தெரியும். அப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம ரிசல்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னென்ன ரேங்க்ல உள்ளவங்களுக்கு என்னென்ன மாதிரி போஸ்ட், எந்த ஸ்டேட் வருது அப்படிங்கிறத பார்க்க போறதுல நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர்கள் வந்து இன்ஃபேக்ட் வந்து ஒரு பனிரெண்டு பேர் பாஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகே, ஐஏஎஸ்ஏ வந்திருந்தது. ஸோ அந்த பன்னிரெண்டு பேர்ல பதினோரு பேர் பதினோரு பேர்ல நாலு பேருக்கு தமிழகமே கிடைக்குது, தமிழ்நாடே கிடைக்குது. மீதி எல்லாம் எந்தெந்த ஸ்டேட்டுக்கு போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பட் ஃபர்ஸ்ட்ல தமிழ்நாட்டுக்கு வர போறவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நம்ம பார்ப்போம் இப்போ. Okay right. So நீங்க பார்க்கலாம், DoPT ஆர்டர் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ it's like Government of India, Ministry of Personnel and Public Grievances and Pension, Department of Personnel and Training, and it says Kartavya Bhavan எல்லாமே இருக்கு. செவன்த் டிசம்பர் நேத்தே டேட் நேத்தே டேட்டு. ஸோ எல்லாம் Chief Secretaries of the states ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி and it also sends to it is also sent to Director LBSNAA, then Secretary U P S C. ஓகேங்களா? Allocation of cadres to the candidates allotted Indian Administrative Service on the basis of Civil Service Exam two thousand twenty-four, right? So now இது நம்ம ரேங்க் படி பார்த்தோம்னா, you can see this, it's like a candidate, இது serial number, candidate's name, category and home state, cadre allotted, whether it is insider or outsider, insider or outsider, insider or outsider. Okay, we'll make little bigger size so that you can see it clearly. Okay, and uh, I think we can even make little bigger also. Fine. <clears throat> Now you can see it clearly. And uh, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டிலிருந்து வர்றது வந்து serial number twenty six, this is சுபாஷ் கார்த்திக். இவர் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம நம்ம சேனலோட வீடியோ இருக்குது. அவர் ஐபிஎஸ் கிடைச்சது. இவர் general category, Tamil Nadu and Tamil Nadu insider. சரிங்களா? ஓகே, அவரோட ஒரிஜினல் ரேங்க் இருபத்தி ஒன்பதாவது ரேங்க், ஜெனரல் கேட்டகரி, ரைட்டா? அடுத்தது இரண்டாவது இடத்துல வர்றது வந்து மோனிகா, சீரியல் நம்பர் முப்பத்தி நாலு. பட் மோனிகா முப்பத்தி ஒன்பதாவது ரேங்கு, ஓபிசி, ஜிஎம் அப்படின்னா ஜென்ரல் மெரிட், பேசிக்கலாக ஓபிசி. பட் அவங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளோ பேர் லக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து ஜென்ரல் கேட்டகரி வர்றதுனால நீ ஓபிசிலேருந்து ஜென்ரல் கேட்டகரி ஜென்ரல் கேட்டகரி சீட் அவங்க எடுத்துக்கிட்டாங்க, right? So Tamil Nadu and Tamil Nadu insider insider. அடுத்து பவித்ரா பி, நாற்பத்தி ரெண்டாவது ரேங்கு, அவங்களும் ஜென்ரல். அவங்க வந்து Tamil Nadu, Tamil Nadu and insider. Okay, right. அடுத்தது வந்து நம்ம வந்து நம்ம Insider எல்லாம் பார்த்துருவோம். அதுக்கப்புறம் will see then that is Sai Rusat. One second, yeah, here. So this person R Sai Rusat, fifty second rank, general category, Tamil Nadu, Tamil Nadu insider.
இவ்வளவு பேர் தாங்க, நாலு பேர் தான் தமிழ்நாடு கேட்டகரி உள்ள வந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. இப்ப மீதி நம்ம ரிமைனிங் பார்க்க போறது எல்லாமே Outsider. யார் யார் Outsider அப்படிங்கிறத இந்த சீரீஸ்ல இப்ப பார்ப்போம். ஸோ முதல்ல வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றது யாருன்னா அவுட் சைடர்ல இருந்து நந்தனா ஜிபி, நாற்பத்தி ஏழாவது ரேங்க்ல இருக்கக்கூடிய நந்தனா ஜிபி ஜெனரல் கேட்டகரி, கேரளால இருந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க. இவங்க ஒரு Outsider. கேரளால இருந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க, இவங்க ஒரு Outsider, ரைட்டா? அதற்கு அப்புறமா இதுக்கு அடுத்து வர்றது வந்து எஸ்டி கேட்டகரியிலிருந்து ஒரு பையன் வர்றாரு. That is Sai Chaitanya Jadhav. Our original அறுபத்தெட்டாவது rank வாங்கியிருக்காரு, பட் எஸ்டி கேட்டகரி. நீங்க கேட்கலாம் எப்படி சார் ஜென்ரல்? ஏன்னா அவர் ப்ரிலிமினரியில் வந்து இந்த எஸ்டி பண்ணியிருப்பார்ல, எஸ்டி வந்திருப்பாரு. அதர்வைஸ் அதர்வைஸ் ஜென்ரலில் வர வந்திருக்காரு இதுல மெரிட்ல, பட் ப்ரிலிமினரியில் எஸ்டி கேட்டகரி யூஸ் பண்ணிப்பார். ஸோ தெலுங்கானாவில இருந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. ஒரே ஒரு போஸ்ட் நம்ம சொன்னோம், அவரும் ட்ரைபல் Outsider, Outsider. அடுத்தது ஒரு ஜெனரல் கேட்டகரி கேண்டிடேட் அமன் திவாரி. இவர் எழுபத்தி நாலாவது ரேங்க் எடுத்திருக்காரு ஜெனரல் கேட்டகரி. அவர் உத்தரப்பிரதேசத்துல இருந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. அவரும் Outsider, அவரும் Outsider. அதற்கு அடுத்து that is தொண்ணூத்தி ஒன்பதுல சி பாட்டில் குர்சனா பாப் பப்ருவான் ஜெனரல் கேட்டகரி. அவர் ஒரிஜினலா வந்து நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது. ஸோ இவர் வந்து இடபிள்யூஎஸ் கேட்டகரியில் வந்துருவார். மகாராஷ்டிரால இருந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. Is also outsider, is also outsider. அடுத்த Outsider வந்து சித்தார்த் போக்வானா, இருநூத்தி பதினாறு ரேங்கு, பதினாறாவது ரேங்கு ஜெனரல், ராஜஸ்தான்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. அவரும் Outsider, அவரும் Outsider ஜெனரல் கேட்டகரி. அடுத்தது we'll see next person is uh, yeah Tushar Singh, முன்னூத்தி எண்பத்தஞ்சாவது ரேங்கு அண்டு ஷெட்யூல் காஸ்ட், உத்தரப்பிரதேசல இருந்து தமிழ்நாட்டுக்கு வராரு, Outsider. நம்ம பேசினோம் எல்லாமே எஸ்சி எஸ்டி எல்லாம் ஓபிசி எல்லாத்துலேயும் ஒவ்வொரு போஸ்ட் இருந்து அந்த ஒவ்வொரு போஸ்ட்டும் எல்லாமே Outsider, எல்லாம் Outsider நிரம்பிடுச்சு. இன்னும் ஒரே ஒரு ஓபிசி Outsider இருக்கு. See that outsider, yeah here it is, ராகுல் ராகவன். ராகுல் ராகவன் நானூத்தி நான்காவது ரேங்க் வாங்கியிருக்காரு ஓபிசி. அவர் கேரளால இருந்து தமிழ்நாடு Outsider. ஓகே, இதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றவங்க. So these are the candidates தமிழ்நாட்டுக்கு வர்றவங்க. இப்போ தமிழ்நாட்டில் பாஸ் பண்ணி ஒரு முதல் நாலு ரேங்க் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாங்க. மீதி ஆட்கள் எங்கே போறாங்கன்னு பார்க்கணும் இல்லையா? ஸோ will see நம்ம தமிழ் மாணவர்கள் பாஸ் பண்ணவங்க தமிழ்நாட்டில இருந்து எங்கெங்க எந்த மாநிலத்து வேலை பார்க்க போறாங்க அப்படிங்கிறத இந்த அடுத்த ஒரு அந்த ஏழு பேரோட லிஸ்ட் நம்ம கொடுக்க போறோம். ஸோ முதல்ல வர்றது வந்து அரவிந்த் ராதாகிருஷ்ணன், எண்பதாவது ரேங்கு, ஜெனரல் கேட்டகரி, தமிழ்நாட்டில இருந்து ஜார்க்கண்ட் போறாரு, Outsider. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில இருந்து வேற எல்லா வெளியே போறவங்க எல்லாருமே Outsider தான், சரிங்களா? அடுத்தது நெக்ஸ்ட் வந்து போறது வந்து சரண்யா. நீங்க சரண்யா பாருங்க, நூத்தி இருபத்தஞ்சாவது ரேங்கு, ஓபிசி, தமிழ்நாட்டில இருந்து ஒடிசா போறாங்க, Outsider. தமிழ்நாட்டில இருந்து ஒடிசா போறாங்க, Outsider. அடுத்தது மணிமாலா என், நூத்தி முப்பத்தி நாலாவது ரேங்கு, ஓபிசி, தமிழ்நாட்டில இருந்து ராஜஸ்தான் போறாங்க, Outsider. ராஜஸ்தான் போறாங்க, Outsider. ஓகே. அடுத்தது அப்சரா என், நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது ரேங்கு, எஸ்சி, அவங்க தமிழ்நாட்டில இருந்து மகாராஷ்டிரா போறாங்க, Outsider. தமிழ்நாட்டில இருந்து மகாராஷ்டிரா போறாங்க, Outsider. அடுத்தது வந்து தணிகை அரசன், தணிகை அரசன் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ரேங்கு, ஓபிசி, தமிழ்நாட்டில இருந்து உத்தரப்பிரதேஷ் போறாரு, Outsider. ரைட்டுங்களா? அடுத்தது சாய் கிரண், இருநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ரேங்கு, ஓபிசி, அவர் தமிழ்நாட்டுல இருந்து ஆக்முட் cadre. இது வந்து யூனியன் டெரிட்டரி cadre னு சொல்லுவோம், ரைட்டா? ஸோ ஆக்முட் cadre வராரு. ஸோ அவர் வந்து Outsider, ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்து வர வந்து ஹரிபிரசாந்த் அவர்கள். ஹரிபிரசாந்த் ஓபிசி, ஹரிபிரசாந்த் நானூத்தி ஏழாவது rank, O B C, Tamil Nadu, ஆக்முட் cadre and outsider, is outsider. இதற்கு அப்புறம் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. That is நூத்தி அறுபது, அதாவது கோகுல் ஆர்கே நானூத்தி இருபத்தி நாலாவது ரேங்கு, ஓபிசி, தமிழ்நாடு, சத்தீஸ்கர் போறார், சத்தீஸ்கர் போறார். அடுத்தது கௌசிகா, ஸோ நூத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது ரேங்கு, கௌசிகா நானூத்தி நாற்பத்தி ஏழாவது rank, O B C, Tamil Nadu, Tripura cadre போறாங்க, Outsider. ரைட்டுங்களா? ஸோ நம்ம வந்து டீட்டெயிலாக எத்தனை பேர் மொத்தம் பாஸ் பண்ண பதினோரு தமிழர்களை நாலு பேர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வேலை பார்க்க போறாங்க, ஏழு பேர் வெளி மாநிலத்துக்கு போறாங்க. அதே மாதிரி பதினொன்னுல நாலு பேர் போக ஏழு வெளி வெளி மாநிலத்திலிருந்து ஏழு பேர் உள்ள வந்திருக்காங்க. எல்லாருடைய லிஸ்டையும் நம்ம வந்து பார்த்து விட்டோம். இது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், என்ன ரேங்க் வாங்கினா தமிழ்நாட்டுக்கு வர முடியும், அதை தாண்டி எவ்வளவு வேகன்சி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. பல காரணங்கள் இருக்கு. So you can see this. So இதான் இந்த நம்ம பார்த்தது Civil Service Exam two thousand twenty four twenty five I A S cadre allotment. Tamil Nadu யார் யார் வாரா, தமிழ்நாட்டிலேருந்து யார் யார் வெளியே போயிருக்கா அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து உதவியாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மிக்க நன்றி. Thank you very much for வாட்சிங். Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.